Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஆடி மாத ஆன்மீக சுற்றுலா இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் ஆன்மீக சுற்றுலா பயணிகள் பயன்பெறும் வகையில் புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை, மதுரை, திருச்சி, தஞ்சாவூர் போன்ற பெருநகரங்களில் உள்ள பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்களை தரிசனம் செய்யும் ஒரு நாள் சுற்றுலா திட்டம் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது காலை 8:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை அம்மன் கோவில்களுக்கு அழைத்து சென்று தரிசனம் செய்ய தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் திட்டமிட்டுள்ளது. இந்த சுற்றுலா வரும் ஜூலை 18ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை, அதாவது ஒரு மாத காலத்திற்கு செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏற்பாடு செய்யப்பட உள்ளது. இது குறித்து சுற்றுலாத்துறை அமைச்சர் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பிலிருந்து முக்கியமான தகவல்கள் உங்களுக்காக. சென்னையில் காளிகாம்பாள் கோவில், ராயபுரம் அங்காள பரமேஸ்வரி, திருவொற்றியூர் வடிவுடையம்மன், பெரியபாளையம் பவானி அம்மன், புட்லூர் அங்காள பரமேஸ்வரி, திருமுல்லைவாயில் திருவுடையம்மன் கோவில், பச்சையம்மன் கோவில், வில்லிவாக்கம் பாளையம்மன் கோவில்களில் தரிசனம் செய்ய சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த சுற்றுலாவில் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்படும். இதற்கான கட்டணம் ரூபாய் 1000. இதற்கு அடுத்து மற்றொரு சுற்றுலா திட்டமான மயிலாப்பூர் கற்பகாம்பாள் கோவில், முண்டக்கன்னியம்மன் கோவில், கோலவிழியம்மன் கோவில், தேனாம்பேட்டை ஆலையம்மன் கோவில், தீநகர் முப்பாத்தம்மன் கோவில், சைதாப்பேட்டை பிடாரி இளங்காளி அம்மன் கோவில், பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி கோவில், மாங்காடு காமாட்சி அம்மன் கோவில், திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் கோவில், கீழ்ப்பாக்கம் பாதாள பொன்னியம்மன் கோவில் ஆகிய கோவில்களை கண்டு தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான கட்டணம் ரூபாய் 800. இதேபோன்று மதுரையில் உள்ள அம்மன் கோவில்கள் ஒரு நாள் சுற்றுலாவிற்கு கட்டணமாக ரூபாய் 1500, திருச்சி கோவில்களை தரிசிக்க கட்டணமாக 1100 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் பகுதியில் உள்ள அம்மன் கோவில் சுற்றுலாவிற்கு 1400 கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இந்த சுற்றுலாக்களில் பயணிக்கும் அனைவருக்கும் மதிய உணவு, அனைத்து கோவில்களின் பிரசாதம் மற்றும் சிறப்பு விரைவு தரிசனம் ஆகியவை ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதை தவிர்த்து தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் அமைந்துள்ள அம்மன் கோவில்களை ஆன்மீக சுற்றுலா பயணிகள் தரிசிக்கும் வகையில் 5 நாட்கள் 108 அம்மன் கோவில்கள் சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆடி மாத அமாவாசை தினத்தை ஒட்டி 3 தினங்கள் ராமேஸ்வரம் சுற்றுலாவுக்கும் முன்பதிவு தற்போது தொடங்கப்பட்டுள்ளது.
இதுவரை நாம் தெரிவித்த ஆன்மீக சுற்றுலா பற்றிய விவரங்களை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள முன்பதிவு செய்ய www.ttdconline.com என்ற இணையதளத்தில் முன்பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் ஏற்படும் சந்தேகங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்களையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இது குறித்த கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் ஷார்ட்ஸ் வீடியோவாக வந்து ஷேர் பண்ண முயற்சி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.